பாத்துட்டீங்களா?
ஆமா, இதே நாட்டில் தான் இருக்கின்றார்.
எங்களுக்கு தெரியாம பெண்ணை பார்த்துட்டியா? எந்த நாட்டு இளவரசி? நம்ம நாடா?
ஆமாம்,
நமக்கு தெரியாது யாரா அது?
வேறு யாரும் கிடையாது. நாம் அரண்மனையிலே வேலை செய்யக்கூடிய வேலைக்காரி கண்ணகிதான் நான் காதலிக்கிறேன்.
என்ன கண்ணகியா?
ஐயோ ஐயோ,
நம்ம யாரு, அவ யாரு, நம்முடைய குடும்பம் எப்பேற்பட்ட குடும்பம்?
நம்ம தகுதி என்ன தர தரீங்கன்னா ஒரு மன்னர் பரம்பரை ஏழ்மையான குடும்பத்துல பொண்ணு எடுக்கத்தான்.
போயும் போயும் ஏழப்பட்ட பெண்ணா, அது நம்ம வீட்டு வேலைக்காரியா?
மாதமானா நம்ம கிட்ட கை நீட்டி சம்பளம் வாங்குறவா அவ இந்த வீட்டுக்கு மருமகளா வரலாமா?
தகுதியானது தகுதியாது.
வேலைக்கு ஆகாது.
இல்லையா,
ஏய்
அப்பா,
ஒரு டேஸ்ட் இருக்குது உனக்குலாம். எத்தனை நாட்டு இளவரசி காத்துக்கிறாங்க, மொத்த கட்டிக்கிறது ஒரே பாவாடை கட்டிக்கிறான்.
அதானே.
அவளை லவ் பண்ண உம்மால யாவச்சு கதாச்சிருவான்.
ஏய்
என்னடா ஆச்சு உனக்கு?
அம்மா,
போய் போய் ஒரு வேலைக்காரி காதலிக்கிறேன், வெக்கமெல்லாம் உனக்கு.
அம்மா, இந்த காதல் என்பது ஜாதி மதம் ஏழை பணக்கார வித்தியாசம் பாரம்பரியமா காதல். பணத்தை பார்த்து வருவதில்லை காதல், குணத்தை பார்த்து வருவதுதான் காதல். அந்த காதல் கண்ணகியின் மீது வந்துவிட்டது. ஆயினால் வாழ்ந்தால் அவளோடு, இல்லை என்றால் மண்ணோடு, இல்லை என்றால் நீங்கள் சம்மதம் தெரிவிக்கவில்லை என்றால் என் உயிரை நான் போக்கிக் கொள்கிறேன்.
டேய் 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 டேய்
அழுகிறியா வாய் நடிச்சுக்கிறியாடா?
ஏண்டா ஈனெடுத்த தாய் தந்தைகள் மகன் இறந்துருவானா அவங்க இருவரும் அழுகுறாங்க.
பெற்றெடுத்து தாய் தந்தை அழுகுறாங்க.
நீ எதுக்கு அழுகுற?
தப்பா நினைக்காத ஐயா. ஒரு குடும்பத்துல ரெண்டு ஆம்பளை பசங்க பிறகு ஐயா, பெத்தவங்க கடமை என்ன?
ஆமா,
பிள்ளைய நல்லா படிக்க வச்சு வேலை வாங்கி கொடுத்து கல்யாணம் பண்ணி வச்சு எந்த குறையும் இல்லாத வச்சுக்குவாங்க.
அதுதானே கடமை.
அது பெத்தவங்க கடமைங்க.
ஆமா சார்,
அதே புள்ள வசதியான இருப்பா. ரெண்டு பிள்ளையும்
அவங்க உட்கார்றாங்க, நீங்க ஏமா பேசி கிடக்குறீங்க?
ரெண்டு பிள்ளையும் வசதியா இருப்பா ஐயா. பெத்தெடுத்த அப்பா அம்மால ஒருவேளை சாப்பாட்டுக்கு வழி இருக்காது, ஒருவேளை கஞ்சி ஊத்த மாட்டான்.
ஒரு வேளை சாப்பாடு போட மாட்டா.
அதே அப்பா அம்மா செத்துட்டு போய் பாரு, கவுரத்துக்குனால 500 ரூபாய் மாலை கட்டி போடுவான், 8 கும்பிடணுவான், 16 கும்பிடணுவான்.
உண்மைதான்டா.
எங்க அப்பா அம்மாவுக்கு கூத்து வச்சே தீர்ந்துடுவான். எதனா புண்ணியமா?
டேய் அன்பி, நீ கூறுபார்த்து உண்மைதான். ஈனெடுத்து தாய் தந்தைகள் எப்படி நம்ம வளர்க்கிறாங்க. இருந்தாலும் முடியாத நேரத்துல வயதான காலத்துல ஒரு வேளை சாப்பாடு போட மாட்டான். அவங்களே செத்துன பிறகு ஆடம்பரமா செலவு பண்ணுவான். அது எதுக்கு புண்ணியம்?
எதனா புண்ணியங்களா?
கிடையாது,
அது மாதிரி நீங்க செத்துட்டு பிறகு யாரு வந்து அயறாங்கன்னு பார்க்க போறீங்களா?
கிடையாது.
அதனால உயிரோட இருக்கும்போதே அழுதுட்டுனா அங்க போய் தூங்க மாட்டேன்னு செத்துரு.
டேய் டேய் யாரா சும்மா இருங்க. மகனே கதிரவா, உனக்கு தேவை கண்ணகி தானே?
ஆமா
என்னங்க நான் விருப்பம் போல விட்டுடுங்க.
ஏற்பாடு செய்யறோம். எனக்கு இருப்பது ஒரே ஒரு மகன்.
அப்படியா?
ஆமாண்டா,
திருமணத்திற்கு சம்மதம்.
ரைட்டு.
சம்மதம்.
எங்க அப்பா எங்க அப்பா தான்.
ஏய் ஏய் ஏய், அட என்னடா அவனுங்க.
அம்மா போடல அவங்க. அம்மா நீ எப்ப தோல் ஊற்றினு அந்த கண்ணு நீ?
தோல் கண்ணு ஊற்றிங்க வந்தா தோல்
ஐயோ தோல்
அடிடா அப்படி
ஊற்றி
கண்ணு ஊற்றின்னு வந்துக்கிறாங்க.
சும்மா நீங்க.
கம்மிரா.
அம்மா
என்னங்க
அம்மா கண்ணு சாலேஸ்வரம், அம்மா கண்ணு சாலேஸ்வரம், காது பாலேஸ்வரம்.
டேய் டேய், அதெல்லாம் விடுறா. டேய்,
ஒரு ஆண்டி மேல கை வைக்கிறான்.
என்ன விளையாட்டு இது? ஏடி விளையாட்டு?
இத்தனை கல்யாணம் பண்ணி வந்தியா, தள்ளிட்டு வந்தியா?
ஏய், நான் இங்க இருக்கிறதா போட்டேடா.
ஐயோ, என்னடா நீ வேற குடும்பத்துல ஏன்டா பிரச்சனை பண்ற?
கொடு மம்மி.
சும்மா
ஏண்டி, அவன் தான் ராஜா அவன் நாட்டுக்கு.
நீ மேல கை வைக்கிறியா?
பிள்ளைங்க.
அடுத்து அப்படியே
விடு விடு விடுன்னு.
ஏய் விடுங்க.
போயா, ஈரச்சோறு மாரி இங்கே வீந்து கிடப்ப.
டேய், அதெல்லாம் விடு. கண்ணகி வீடு உனக்கு தெரியுமா?
அன்னை வீடு எனக்கு தெரியுமா கேக்குறீங்கன்னா எனக்கு தெரியுங்க. நான் காட்டுறவா?
தெரியுமா? புறப்பாடு தளபதியாரே வாங்க.
இந்த இழிவழியிலே கொடுக்கும் மனம் படைத்த எங்களுடைய ரோஜானமான நாடக மன்றத்தின் மீது ஒரு அளவில்லாத பற்றும் பாசம் கொண்ட அண்ணன் இன்னும் விடிவெள்ளி யூடியூப் சேனல் உரிமையாளர் நமது கேட்டவராயபாளையத்தை சேர்ந்த இன்னும் விடிவெள்ளி யூடியூப் சேனல் உரிமையாளர் அண்ணன் திருவாளர் ஆனந்த் ஐயா அவர்கள், அண்ணன் ஆனந்தன் அவர்கள் எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தினை பாராட்டி ரூபாய் 200 ரூபாயும், எங்களுடைய நாடக மன்றத்தில் காமெடி புயலாக இருக்கக்கூடிய அண்ணன் விருதுர்கிராம சேர்ந்த அண்ணன் ரமேஷ் அண்ணன் அவர்களை பாராட்டி ரூபாய் 50 ரூபாயும், மற்றும் இன்னொரு காமெடி புயல் தம்பி பூரசன் அவர்களை பாராட்டி ரூபாய் 50 வழங்கியிருக்கிறார்கள். அந்த அன்புணருக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி நன்றி.
அம்மாடி, கண்ணகி நாளை நாம் இருவரும் ஒன்றாக சந்திக்க வேண்டும் என்று உரைத்து விட்டு சென்றேன். ஏன் காதலனை காணவில்லையே? எப்பொழுது வருவார் வருவார் என்று வடிமேல் வெடிவைத்து காத்துக் கொண்டிருப்பேன். எப்பொழுது வருவார் என்று தெரியவில்லையே.
திந்தின்னா கடி திந்தின்னா கடி திந்தின்னா கடி திந்தின்னா தின்னா கடி திந்தின்னா கடி திந்தின்னா கடி திந்தின்னா
ஏழ குயிலே ஏழமான வெயிலே ஆள பாட அன்னவி மொழியிலே வராத வாட குறிச்சி ஜமானி வந்திடு நானதானே. வராத வாட குறிச்சி ஜமானி வந்திடு நானதானே.
திந்தின்னா கடி திந்தின்னா கடி திந்தின்னா கடி திந்தின்னா தின்னா கடி திந்தின்னா கடி திந்தின்னா கடி திந்தின்னா.
ஐயா மகன் தெரியுதாங்க? கிட்ட வந்தா
முத்து முத்தா பச்சரிசி வச்சது போல பல்வரிசை
முத்து முத்தா பச்சரிசி பச்சது போல பல்வரிசை தொட்டு புட்டா பெண்ணரசு சுட்டது ஏடி என் மனசு எம்மாண்டு பாட்டு படித்து ஒப்பனை போட்டு
பல்வரிசை.
தெம்மாங்கு பாட்டு பாடுங்க, பொம்மனை பூத்து குலுங்கு, வானக்குயிலே விளையாடு மயிலே, வேலை இருக்கு பாட்டு பாடு குயிலே, ஒன்னை கண்ணி தண்ணி வந்து ஒன்னை விடாம சொல்லி வச்சு.
ஏழேல குயிலே ஏலமான மயிலே
ஏங்க இதான் கண்ணி வீடு.
கண்ணுக்கு உள்ள ஆள
ஆமா, வீடு கூட்டுக்குதே. ஒருவேளை அங்க போயிருப்பாளா?
அங்கதான் அங்கதான்.
இல்ல, இங்கதான் போயிருப்பா.
ஏய் இங்கதாயா?
அங்கதான் போயிருப்பா. ஆமா,
ஏய் அட நம்ம எங்கடா போயிருக்கோம்?
எங்கதான் போய்க்கிறான்? நாங்க அட்ரஸ்
போலாமோ?
ஒன்னை கண்ணி தண்ணி மானம் ஓடுது பாரு தேகமெங்கோ.
உன்னை எண்ணி கன்னி மனம் ஓடுது பாரு எந்த மனம்.
ஒன்னை கண்ணி தண்ணி மானம் ஓடுது பாரு தேகமெங்கோ.
கன்னி மனம்
கொஞ்சம் கண்டு புட்டா நெஞ்சுக்குள் ஏனோ பாசம் பொங்கும். ஊரென்ன உலகம் என்ன, நான் உன்னை சேர்ந்தா போதும் இப்போ. ஊரென்ன உலகம் என்ன, நான் உன்னை சேர்ந்தா போதுங்க போ. நேரம் இருக்கு, நல்ல யோகம் இருக்கு, வாழ முடிக்க நல்ல காலம் இருக்கு. கிட்ட தோறே கொஞ்சம் தோறே ஒண்ணுக்குள் ஒன்னா சேர்ந்திருப்போம்.
இளைய குயிலே ஏலமான மயிலே
அம்மாடி, எப்பொழுது வருவார் என்றே தெரியவில்லை. சரி வரட்டும் பார்க்கலாம். மன்னா, மகாராணி அம்மா, தளபதியாரே, அன்பு அறிவு, வாருங்கள் வாருங்கள்.
அருமை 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 அருமை. கண்ணகி எப்படி இருக்கிறாய்?
மன்னா, நலமோடு இருக்கிறேன், குறை என்பதே இல்லையே.
எந்த குறையுமே இல்லையே. எங்க வீட்டு வேலைக்காரி இருக்கத்தானே செய்யும்.
ஆமா மன்னா, ஒரு வார்த்தை நீங்கள் உரைத்திருந்தா. ஆமா, இந்த கண்ணகி அரண்ம சைலன்
சைலண்ட். அண்ணா
இந்த கண்ணகி அரண்மனையை நாடு வந்திருப்பு.
இதற்கெல்லாம் நாங்க தான் தேடி வரணும்.
இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் நீங்க வரக்கூடாது.
ஆமாமா.
ஊர்ல சீரியல் செட்டு போட்டு ரேடியோ கட்டாங்கன்னா உடனே பை தூக்கிட்டு கிளம்பிடுவோம்.
ஏய் குண்டா எடுத்துட்டு வந்துடுறோம். சோறு பாடுமா?
ஆமா, வர வேண்டிய காரணம் தான் என்ன சொல்லுங்க.
கண்ணகி ஏன் வந்து எதற்காக வந்து தெரியுமா?
ஏன்?
என்னுடைய மகன் உன்னை காதலிக்கிறானவே
ஆமா,
உண்மைதானா?
கேள்விப்பட்ட.
உங்களிடத்தில் உரைத்து விட்டாரா?
சொல்லிட்டா.
அப்படி என்றா சம்மதம் பேச வேண்டும் என்று வந்திருக்கின்றாயா?
ஆமா ஆமா.
சம்மதமா?
அதற்காக தானே காத்து கிடக்கும். ஐயோ
அறிவுகட்ட நாயே, அறிவற்ற நாயே, நீ யாரு?
நாங்கள் யாரு? எப்பேற்பட்டவன்? நானோ மன்னர் பரம்பரை, நானோ கோபுரம், நீயோ குப்பை மேடு, வேலைக்கார நாயே, பஞ்ச படாத நாயே. என்னுடைய மகனை மறந்து விடு.
மன்னா, இத பாருங்கள், உங்களுடைய மகனை நான் உயிருக்கு உயிராக காதலிக்கிறேன், உண்மையாக நேசிக்கிறேன். வாழ்ந்தால் அவரோடு தான், அவருக்காகவே வாழ்ந்து கொண்டு இருப்பாள் இந்த கண்ணகி. மறந்து விடாதீங்க.
அவனை மறக்க முடியுமா? முடியாதா?
மறக்க முடியாது, முடியாது.
முடியாது. தகுமா இது முறையாகுமா?
தகுமாயது முறையாகுமா?
தகுமா இது முறையாகுமா?
தகுமாயது முறையாகுமா?
மனிதனுக்கு பார்த்தாய், வாதனுக்கு சாதித்தாய். மனிதனுக்கு பார்த்தாய், வாதனுக்கு சாதித்தாய். நிற்காதே எந்த முன்னே அகன்று போவாய். விட்டால் என் மகனை காதலிப்ப.
யாரை தான் நம்புவதோ பேதை நெஞ்சம் அம்மா பூமி யாவும் உறவெல்லாம் உறவெல்லாம்
ஏய்,
யாரைத்தான் நம்புவதோ பேதை நெஞ்சம்?
போடு போடு.
வேட்டையாடும் மானானேன், வித்தை காட்டும் பொருளானேன்.
ஏய், எவ்வளவு திமிரு, ஏகப்பட்ட அனாதை நாய.
ஆகாதோ யாரைத்தான் நம்புவதோ பேதை நெஞ்சம்? அழகை காட்டும் கண்ணாடி
மனதை காட்ட கூடாது. படகின் நன்மை வாட்டும் கையில் வாடும், போக்கும் மொழியில் விஷமும், வாட்டும் கையில் வாடும், போற்றும் மொழியில் விஷம் உண்டு. பஞ்சம் இந்த உலகில் இங்கு மனிதர் இங்கு.
எவருண்டு?
போடு போடு போடு.
ஓ, யாரை தான் நம்புவதோ ஏழை நெஞ்சம்.
பிச்சைக்காரன் நாய.
எங்கிருந்து ஒரு திமிரு? ஏய்,
காதலிக்கிறதுக்கு ஒரு தகுதி தராத்திரம் வேணாண்டி.
அடி வேலைக்காரி நாய், அடி கூலிக்காரி நாய், உனக்கு எவ்வளவு தைரியம்டா?
பணக்கார வீட்டு மாப்பிள்ளை கேக்குதா?
என் மகன் உடைச்சு போட்டுச்சு, உடைச்சு போட்டுச்சு.
அவன் இலகாரமா இருப்பான லவ் பண்றது அலையிறாளுங்க.
இத பத்தியடா?
அத்தே, இத பாருங்க, நான் என்ன தவறு செய்து விட்டேன்? நான் ஏழைதான், நான் அனாதைதான், நான் இல்லை என்று உரைக்கவில்லை. ஆனா உங்க மகனை உயிருக்கு உயிராக காதலிக்கிறேன். வாழ்ந்தால் அவரோடு தான் வாழ வேண்டும் என்று என்னுடைய மனதில மனக்கொண்டை எல்லாம் கட்டி வைத்து விட்டு இதை பாருங்கள் அத்தை. அது மட்டும் இல்லை அத்தை, நான் இப்பொழுது எந்த நிலையில் இருக்கிறேன்னு தெரியுமா?
என்ன நிலைமையில இருக்கிறடி?
நான் 3 மாத கர்ப்பமாக இருக்கிறேன்.
என்ன போச்சு, போச்சு, மரியாதை போச்சு.
எவனா லோட் ஆக்கிட்டான்டா, லோட் ஆக்கிட்டான்டா, லோட் ஆக்கிட்டான்.
பாவி, டேய், வீதியில் நடக்க முடியுமா?
கொஞ்சம் முண்டை லோட் ஆகின்னு வந்துட்டுக்கிறாள்.
வீதியில் என்னால் நடக்க முடியுமாடா?
காதலிச்சா கூட பிரிச்சு வைப்பாங்க. லோடி எடுத்துட்டு இருக்கிறாங்க, லோடி எடுத்துட்டு இருக்கிறாங்க.
அட பாவி,
ஏய், மான மரியாதை எல்லாம் போட பிறகு தளபதியாரே
ஆய் முண்டை.
அவங்க அப்பனை மாதிரியே இருக்கிறான்டா புள்ள வர.
பாருங்களுக்கு இந்த கொடியவள் இந்த நாட்டில் இருக்கவே கூடாது. என்ன செய்ய வேண்டுமோ செய்து கொடுங்கள், செய்து முடித்து விடுங்கள்.
நீ போய் பால் பீஸ் சாப்பிடு போ.
மாமா,
மாமான்னு சொல்லாத.
நாய பிச்சைக்கார நாய
பெரிய மூஞ்சி கூட மொத்த பாரி லோடு பாரி லோடு போட்டு வரேன்.
அத்தே, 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 அத்தே.
யார் அத்தை? ஏய், யார் அத்தை?
உதறியோ என்னமா உதறியோ?
அத்தையா அத்தை?
இருமா இருமா,
இத பாருங்கள் அத்தே,
நான் கூப்பிடுறா பாரு, நேற்றுக்கு கூப்பிடுறா பாரு. அடி அஞ்சு அக்காச்சி முண்டை அவ்வளோதான் என்ன
உங்க குடும்ப வாரிசை வாழ்த்துல சுமக்கிற இரக்கம் என்பது இல்லாமல் என்ன இப்படி சித்திரவதை செய்கிறீங்களே.
வாய் மூடி, வாய் மூடி, வாய் மூடி.
இறக்கமா இறக்கம்.
இறக்கம் வந்துச்சு, இறக்கம் நீ செய்தடி.
அம்மா கூட தான் எம்மா பவுடர் போட்டுக்கிறான். என் சக்காத்தி முண்டை ஆம்பளை மயக்கத்திலே அம்மா பவுடர் போட்டு வரான். வாய் மேல அடி, சூட்டு மேல அடி, வாய் மேல அடி, மேல ஓடிய போறான். உங்க அண்ணன் கூட சுத்தி அவளுக்காடுன்னு என்ன வச்சுக்க நடக்குது?
வாழ பொடிய டேய்,
ஏக்கா, ஏய், பாண்டிச்சேரி இருக்கிற எங்க அக்கா மாதிரி.
மேலே கை வைக்கிற நீ வாடங்க.
சரி சொல்லு சித்தி.
டேய், எனக்கு இருப்பது ஒரே ஒரு மகன் வச்சடா.
ஒரே ஒரு மகன். ஓ, பத்த மகன் கருவேப்பிலை கொடுத்தாட்டுக்கிறேன்.
ஆமாடா, டேய், இந்த பாவிக்கு ஒரு பொண்ணுன்னு சொல்லிட்டு
ஆமா,
நைனா நைனா நைனா
இந்த பொண்ணா நினைச்சு
சைலண்ட் சைலண்ட்.
நைனா
வளர்த்தனடா. ஏய் ஏன் தக்காளி போட்டுங்களா?
சாமியா நைனா
லக லகா கூட்டம் ராமத்துல ஆட்டணுக்காது என்ன பேசி கடிப்பீங்க?
மானங்கட்டம் மந்திரியான போன கரியால இருக்குது.
லப்ப பேட்டலாங்கடா, அவனை பிடிச்சி தொங்கடான்ற கதையா இருக்கு.
எங்கன்னா புடிச்சி தொங்கட போ.
போறாமல.
ஏ, நீ தானே தொங்குறானே?
டேய்,
பேச லூச்சாட்டம் பேசி கிடக்குறேன். I so sorry madam.
ஐசோ சாரி.
ஐயோ சொன்ன குரங்கு இருந்த தோரணு சும்மா இருப்பாங்க.
ஏம்மா சொல்றியாம்மா? பாயின்னு வந்து சொல்லி வர்றாரு.
ஒரே ஒரு பொண்ணு சொல்லிட்டு நான் இவ்வளவு பொண்ணு நடிக்கிறேனா?
அவங்க அம்மா பூக்காரி இறந்த பிறகு குழந்தை தனியா கிடக்குதுன்னு
ஆமா, சொந்தமில்ல பந்தமில்ல விட்ட ஒருவர் யாரும் இல்லை சொல்லிட்டு
வேலை போட்டு கொடுத்து பொண்ணா வச்சிருத்தியம்மா.
பாத்துட்டு பருவ பொண்ணா இருக்கிற தனியா அந்த ஆபத்து ஏற்படும் சொல்லிட்டு இந்த அரண்மனை வேலைக்கறி வச்சுனடா, வேலைக்கறி மேல அவ்வளவு வச்சுட்டேன்.
ஆமா, பொண்ணு மாதிரி காப்பாத்தினியம்மா.
பொண்ணு மாதிரி வச்சுனடா, என் நகை அனைத்து போட்டு அழகு பாத்துனடா.
வளர்த்த கைய குளத்துல கைவா.
குளத்துல கழுவா இப்படி பண்ணிட்டியாடி?
அவ எதில் வச்சாலும் வடையில வச்சாலும் தொடையில வச்சாலும் மை வச்சு மயக்கிட்டான்.
ஆமாண்டா, அவன் எதிர வச்சு மழைக்கிட்டா,
எனக்கு தெரியுமா?
ஆமா,
என் மகனை எதிர வச்சு மழைக்கிட்டாடா,
அவன் இட்லியில வச்சாலும் பூரியில வச்சாலும் தோசையில வச்சாலும் ஆபத்துல வச்சாலும் அதுல வச்சாலும் இதுல வச்சாலும்
ஏன் வச்சு மழைக்கிட்டா.
ஆனா அவ அடிக்கடி சொல்லுவாமா, மூளைக்காட்டு மை மோசமான மை அடிக்க அடிக்க சொல்லுவான்.
டேய், இவ்வளவு நடந்த பிறகு
ஜக்காத்து முண்டை எத்தாந்து எப்படியோ வச்சுக்கிறான் உன் பிள்ளைக்கு.
ஆமா, அவன் எதுல வச்சு
ஆனா உன் புள்ள அதுக்கு மேல ஏத்திட்டுக்கிறான் லோடு. அவன் அதுக்கு மேல ஏத்திட்டுக்கிறான்.
அவனுக்கு டேய், அவனுக்கு கேஸ் தெரியல மகன்.
அவன் எதை பார்த்து வீங்குறானோ, எதை பார்த்து வீங்குறானோ.
என் ஃப்ரெண்ட்ஸுங்களா என்னடா நினைப்பானுங்கடா?
நீ ஏன் இந்த லட்சணம், உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன லட்சணமோ, எல்லாம் பூசணிக்காய் மெத்தா இருக்குமா என்ன?
அடப்பாவி, சும்மா இரு. டேய்,
வாடிங்க.
அத்தே, என்னை போல் நீங்களும் ஒரு பெண் தானே.
வாடி.
உங்களுடைய மகளுக்கு இப்படி ஒரு நிலை ஏற்பட்டா இப்படிதான் இருப்பீர்களா?
ஆ, ஏய்
எங்க இருவருக்கு திருமணத்தை செய்து அழகு பாருங்கள் அத்தை.
ஏண்டி, ஏய், உன் நிலைமை எனக்கு புரியுதுடி.
ஏய் அழுடா வர.
ஆனா என் நிலைமை நீ யோசித்து பாரு. நீ ஒரு மகாராணியா இருந்தா உன் மகன் ஒரு வேலைக்கார காதல், நீ சும்மா இருப்படி, நீ சும்மா இருப்பியா?
ஆமா,
காதல் என்பது ஜாதி மதம் பார்த்து வருவது கிடையாது. காதல் ஒருவருக்கு ஒருவர் பிடித்துக் கொண்டு இதயத்தினால் அன்பால் வருவது காதல்.
அதுக்காக ஓ,
எப்பொழுது உங்களுடைய மகள் என்னை பார்த்து காலமெல்லாம் கண்ணகி நாம் இருவரும் ஒன்று சேர்ந்து வாழ வேண்டும் என்று உரைத்தாரோ, அவருக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்.
ஆஹா,
உங்க குடும்ப வாரிசையா வாழ்க்கை சுமந்து கொண்டிருக்கிறேன்.
அதுக்காக பிச்சைக்கார காதலிப்ப
அத்தை, என்னை மருமகளா ஏற்றுக்கொள்ளுங்கள். எனக்கு வாழ்க்கை கொடுங்கள்.
ஏய், மொத்த குப்பம் கோபுரத்துக்கு வரக்கூடாதுன்னா நம்ம தகுதின்னா தர தரன்னா அந்த மாப்பிள்ளை நம்ம
பேசாத பேசாத சொல்லிட்டேன். ஆமாண்டா,
விரலுக்காத்த வீக்கம் வேணும்டி. நம்ம ஏழ்மையான குடும்பத்தே இளவரசர் போய் காதலிக்கிறோமே அப்படின்னு கொஞ்சமாவது யோசனை பண்ணியா?
டேய், சட்டை துணிக்குதாடா?
உனக்கு என்னடியா சொல்லி நடக்கிற கம்மிலமா
யாரு நீ? முடிச்சு விடு அப்படியே.
4 மாசமா பாக்குற மொத்தம் ஒரே பாவாடை கட்டிக்கிறான்.
ஆமாண்டா.
நீனா 52 பாவாடை நீ வச்சு நீ கட்டிக்கிற.
டேய்
நீ எப்படியா பட்டாலும் அவ எப்படியா பட்டாலும்.
டேய், யாரு?
யாரு தேவடி?
அட பாவி, மகாராணிடோ.
எனக்கு வாயில வந்துட்டுமா, வாயில வந்துட்டுமா.
டேய், போடங்க பிச்சு.
I so sorry madam, so sorry.
டேய், இவ்வளவு நடந்த பிறகு
மொத்தம் எல்லா நகையும் கேட்டு.
ஆமா, ஒரு குண்டு மணி நேரம் கூடாது. கைட்டு கைட்டு அத்தையா
இருக்க கூடாது. பூவான காரியத்தை இவ புறப்பட்டாள் மாரியத்தான்,
பூவான காரியத்தா புறப்பட்டால மாரியத்தா.
பூவான காரியத்தை இவ புறப்பட்டாள் மாரியத்தான், பாவாடை தாவணி அந்த பாலமலை வச்சு நினைச்சிட்டான். பூவான காரியத்தை இவ புறப்பட்டாள் மாரியத்தான்.
கட்டிய சரி கழிச்சு கழிச்சு தட்டி கிளம்பி கட்டி கடிச்சு தட்டி கொண்ட பணம் கொண்டு கொண்ட பணம் வரவில்லை.
போடி போடி.
அக்கா பத்திக்கு மூணு காலம் பண்ண உலகம் மாத்திக்கிட்டான், ஏழு கடலை மாத்திக்கிட்டான், திரும்ப பார்த்து திரும்ப அண்ணாமலை திக்கிற மாத்திக்கிட்டான். அப்படி சொல்லுங்க வழக்கே இவ கையில என்னடி அழைக்கு குளிக்கே சும்மா முன்னாடி பேசுற சிரிக்கே. என்னடி எனக்கு குளிக்கே சும்மா முன்னாடி பேசுற சிரிக்கி. என்னடி பொறிக்கே சும்மா பெருமை திரும்ப அடிச்சு கிழிச்சு. யாரு மாதிரி ஒரு கேப்பு பேசுவது சும்மா சோப்பு. யாரு மாதிரி ஒரு கேப்பு பேசுவது சும்மா சோப்பு. என்னோட போனா சோப்பு, என்னோட போனா சோப்பு, புளி பேசி அடிப்பு ஆப்பு.
அத்தே, கனவாக வந்த உறவு
உறவு
கலைந்து போனதம்மா.
நெஞ்சம்
கலங்கி வாடுதம்மா.
சோதனை தீரவில்லை,
சொல்லி அழ யாரும் இல்லை, முன்ன பின்ன அழுததில்லை. சொல்லி
சொல்லித்தர யாரும் இல்லை, தீரவில்லை யாரும் இல்லை,
சொல்லி அழ யாரும் முன்ன பின்ன அழுததில்லை.
சொல்லித்தர யாரும் இல்லை,
சொல்லுங்க சொல்லுங்க
சோதனை தீரவில்லை, சொல்லி அழ யாரும் இல்லை, பின்ன பின்ன அழுததில்லை, சொல்லித்தர யாரும் இல்லை.
அவங்க ஆத்தா வீட்டு போட்டு வந்து கைக்க முடியல. முடியாது. யாரு
யாரோ யாரோ
சொந்தம் எங்கே யாரோ யாரோ அந்த பந்தம் எல்லாம் காணல் நீரோ.
யாரோ யாரோ நம்பினதா
கை வலிக்குதுடா.
சொல்லுங்க சொல்லுங்க அடித்து சொல்லுங்க சொல்லுங்க தர மிச்சமில்லை. காட்டுக்கு சித்தர மூச்சு கொட்டி போக இங்க மிச்சமில்லை.
சோதனை தீரவில்லை, சொல்லி எழ யாரும் இல்லை, பின்ன பின்ன அழுததில்லை, சொல்லித்தர யாரும் இல்லை. யாரோ சொந்தம் யாரோ, யாரோ யார் அறிவாரோ. ரோசா பூவு எங்கே எங்கே அது ராசா மார்பில் ஆடும் அங்கே.
ரோஜா பூவு எங்கே எங்கே ஏ ராஜா புத்து கட்டு போனேனா புடிச்ச வாடி
சோதனை தீரவில்லை, சொல்லி எழ யாரும் இல்லை, பின்ன பின்ன அழுததில்லை, சொல்லித்தர யாரும் இல்லை. ஓ ஓ ஓ.
தளபதியாரே, வாருங்க வாருங்க. ஒசாமா பின் லேடன், இங்க பாருங்க.
இந்த இனிவெளியிலே நம் ADMK கிளைக்கழக செயலாளர் மதிப்புக்குரிய.